Hello hi viewers, welcome to Tamil Academy. April 1ஆம் தேதியிலிருந்து அனைத்து வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா smart EB meter பொருத்தணும் சொல்லிட்டு ஒரு சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்த smart EB meter எப்படி ஒர்க் ஆக போகுது, நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது நடைமுறைக்கு வருமா, நடைமுறைக்கு வந்தால் என்ன மாதிரி சிக்கல்களை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்ற பற்றி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலை எப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமே பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, கீழே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் பண்ணுற அப்டேட்ஸ் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அனைத்து ஸ்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் EB மீட்டரை வந்து பொருத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி பொருத்தணும் அப்படின்ற மாதிரி கடந்த வருடமே இது வந்து திட்டம் வந்து அமல்படுத்திட்டாங்க. இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி வந்து நியூஸ் வந்து என்னென்னா ஏப்ரல் 1ஆம் தேதி கட்டாயம் அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடி EB திட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா 2 மாதத்துக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா EB office வந்து ஒருத்தவங்க வந்து EB reading எடுப்பாங்க. எடுத்துட்டு நம்மளுடைய கார்டில் என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ யூனிட் ஓடி இருக்குது, இவ்வளோ கரண்ட் பில் கட்டணும், இத்தனை தேதிக்குள்ள கட்டணும் அப்படின்ற மாதிரி அதில் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம என்ன செய்வோம், ஓகே அந்த EB reading எடுத்துட்டு இப்போ EB ஆஃபீஸ்க்கு போயிட்டு EB ஆஃபீஸில் நம்ம பணம் கட்டுவோம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் நம்ம பணம் கட்டிக்குவோம். இந்த திட்டம் நடைமுறையில் இருக்குது. இனிமேல் உங்கள் வீட்டில் என்ன செய்வாங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் prepaid EB meter பொருத்திடுவாங்க. அது என்ன prepaid EB meter அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? prepaid EB மீட்டர்னா என்னன்னா சின்ன உதாரணம் சொல்கிறேன். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஃபோன் வச்சிருக்கோம். அந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கால்ஸ் பேசுவோம், எவ்வளோ SMS அனுப்புகிறோம், எவ்வளோ நெட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துட்டு முன்கூட்டி என்ன செய்வோம், நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பேக்கேஜை சூஸ் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு 50 ரூபா, 100 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா இந்த மாதிரி நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி பேக்கேஜை சூஸ் பண்ணிவிட்டு முன்கூட்டியே பணம் கட்டி பணம் கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம ஃபோனை யூஸ் பண்ணுறோம், நம்ம கால்ஸ் பேசுவோம். அதே மாதிரி தான் இனிமேல் நீங்கள் கரண்ட் யூஸ் பண்ண போகிறீங்களா, முன்கூட்டியே பணம் கட்டுங்க. எவ்வளோ யூனிட் வேணும், 100 யூனிட் வேணுமா 100 யூனிட்டுக்கு பணம் கட்டுங்க, 500 யூனிட் வேணுமா 500 யூனிட்டுக்கு பணம் கட்டுங்க, 1000 யூனிட் வேணுமா 1000 யூனிட்டுக்கு பணம் கட்டுங்க அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா இனிமேல் ப்ரீபெய்டாக கரண்ட் பில்லு நீங்கள் முன்னாடியே கட்டணும். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எப்படி நம்ம டிடிஹெச்சுக்கு டிஷ்ஷில் ஒரு சிப்பு கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா EB மீட்டருக்கும் ஒரு சிப் கொடுத்துருவாங்க. அந்த சிப் கார்டை சொருகின உடனே உங்களுக்கு என்ன வந்துடும், இதோடைய ஓனர் யார், எவ்வளோ வோல்டேஜ் உங்களுக்கு சப்ளை ஆகணும், அதே மாதிரி எவ்வளோ யூனிட் வந்து நீங்கள் ப்ரீபெய்ட் பண்ணியிருக்கீங்க, ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற எல்லாமே அதில் மீட்டரில் காமிச்சிரும். இப்போ prepaid EB meter வாங்கி பொருத்தியாச்சு. இப்போ வந்து போன மாதம் எனக்கு 900 ரூபா பில் வந்துச்சு, நான் 1000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு யாரும் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்துக்கங்களேன். இப்போ வந்து சம்மர் டைம் நம்ம எனி டைம் ஏசி போட்டுகிட்டே இருப்போம். வெயில் டைம் பகல் டைம் போடுவோம், நைட் டைம் போடுவோம். அப்போ கரண்ட் பில் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் 1000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமே 1000 ரூபாய் காலியாக போச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக் என்ன செய்யும், கரண்ட்டு கட் ஆயிரும். அப்போ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுடைய மீட்டர்லேயே காமிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1000 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா 800 ரூபாய்க்கு யூஸ் பண்ணிட்டீங்க, 200 ரூபா மிச்சம் இருக்குது அப்படின்னு காமிக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், டக்குனு திருப்பி இன்னொரு 1000 ரூபாய்க்கு போய் ரீசார்ஜ் பண்ணிடணும். ரீசார்ஜ் பண்ணால் தான் அந்த 200 ப்ளஸ் ஒரு 1000, 1200க்கு ஆடாயிரம். திருப்பி நீங்கள் என்ன செய்யலாம், அடுத்த மாதம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கழிஞ்சிட்டே வரும். இதனால மக்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் இனிமேல் நீங்கள் செலுத்த வேண்டிய மினிமம் சார்ஜ் கிடையாது அப்படின்னு கவர்மெண்ட் சைடு சொல்லியிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்டுக்கு என்ன யூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் EB reading எடுக்கிற மேன் பவர் குறையும். அதேமாதிரி நீங்கள் பில் கட்டும்போது பில் கட்டப்படுற இடத்துல அந்த மேன் பவர் குறையும். இனிமேல் சப்போஸ் நீங்கள் EB bill கட்டலை அப்படின்னா அதுக்கு ஒரு ஆளை அனுப்பிச்சு விடணும். அப்போ அந்த மாதிரியோட ஆட்களோட மேன் பவர் குறையும். இப்போ இந்த மாதிரி நிறையோட மேன் பவர் குறையும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பணம் வந்து ஈஸியாக கிடச்சிருது. வேறு என்ன முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் கரண்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு EB பில்லே கட்ட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதனால தான் நாங்கள் என்ன செய்கிறோம், smart EB meter பொருத்துறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் EB பில்லே கட்ட மாட்டேன்றாங்களா, யார் EB bill கட்டலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே EB bill கட்டிடுவாங்க. ஏன் EB bill கட்டுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, EB bill கட்டலை அப்படின்னா மூணாவது நாள் பீஸ் கேரியை பிடுங்கி போயிடுவாங்க. அங்கிட்டு ஒரு வாரம் பார்ப்பாங்க. ஓகே, ஒரு வாரம் பீஸ் கேரியை பிடுங்கினதுக்கப்புறம் ஒரு வாரம் பார்ப்பாங்க. அப்படி நீங்கள் EB bill கட்டலை அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா உங்கள் லைனை கட் பண்ணிடுவாங்க. இதுதான் இந்த திட்டம் தான் நடைமுறையில் இருக்குது. இது எல்லா பொதுமக்களும் இது கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஓகே, அப்போ யார் வந்து EB bill கரெக்டாக கட்டலை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, நிறைய கவர்மெண்ட் செக்டரில் உள்ள பில்டிங்ஸ் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்க பில்டிங்கில் யூஸ் பண்ணுற கரண்ட்டுக்கு EB பில்லே கட்டுறதே இல்லையா. அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பல வருஷமாக EB பில்லே கோடிக்கணக்கான EB bill வந்து பில்டிங்கில் இருக்கான். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ப்ரீபெய்டாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் செக்டரில் உள்ள பில்டிங்கை வந்து ஈஸியாக EB bill கட்டிடுவாங்க. அப்போ மக்கள் வந்து கரெக்டாக தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ யார் கட்டலை அப்படின்னா கவர்மெண்ட்டில் உள்ள பில்டிங்ஸ்க்கு கவர்மெண்ட்டுக்கு கட்டலை அப்படின்னு சொல்ல வராங்க. அப்புறம் 1ஆம் தேதி இந்த திட்டம் நடைமுறை வரப்போதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, டக்குன்னு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற EB ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். ஃபோன் எடுத்த பேர் தெரியாத ஒரு EB ஆஃபீஸர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி திட்டம் வரப்போதே அது உண்மையாக நாங்கள் கேட்டோம். ஆமாங்க உண்மைதான் அப்படின்னு சொன்னார். எப்போ ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்தே வந்துருமா அப்படின்னு நாங்கள் கேட்டோம். இப்போ ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து திட்டம் நடைமுறைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, இன்னும் சில காலங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் காலை கட் பண்ணிட்டாரு. ஓகே, அப்போ இந்த திட்டம் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ப்ரீபெய்டு EB மீட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.